வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்துலங்க ஐயன் கோவில் பக்கத்தில் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு மூன்றரை சென்ட் Dtcp approval site விலைக்கு வந்திருக்குங்க. அதைத்தான் காட்டலான்னு வந்திருக்கேன். கரெக்டாக இது எங்கே பார்த்தீங்கன்னா ஐயன் கோயிலேருந்து மங்களம் போகிற ரோடுங்க இது. கரெக்டாக கோயிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பீம் ஸ்கூலுங்க, புதுசாக இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இது. ப்ளஸ் டூ வரைக்கும் இந்த ஸ்கூல் இருக்குங்க. கரெக்டாக சைட்டுக்கு நேர் ஆப்போசிட்லேயே இருக்குங்க இது. நடந்து வந்துடலாம், அந்த தூரத்தில் இருக்குது உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக போட்ட லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா சென்ட் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. ஆனால் இங்கே சைட்டு நம்ம பார்க்குற சைட் பார்த்தீங்கன்னா சென்ட்டு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. டிடிசிபி கிழக்கு பார்த்து சைட்டுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்மன் கலையரங்கம்னு சொல்லி மண்டபம் இருக்குங்க, கல்யாண மண்டபம் இருக்குது. இந்த ரோட்லேருந்து தார் ரோட்லேருந்து இது பஸ் ரூட்டுங்க, இது மங்களபுரம் பஸ் ரோட்டு. இந்த தார் ரோட்லேருந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸில் தான் நான் உங்களுக்கு சைட்டு காட்ட போகிறேன். இது இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பும் இருக்குது உங்களுக்கு. பாருங்க, உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், பஸ் ஸ்டாப் இங்கே எல்லா பஸ்ஸுமே நின்று தான் போகும் உங்களுக்கு. பல்லடம் போகிற பஸ்ஸு, மங்களம் போகிற திருப்பூர் வண்டி எல்லாமே நின்று தான் போகும் உங்களுக்கு. பஸ் ஸ்டாப் தான் உங்களுக்கு. எல்லா வசதியோடு உங்களுக்கு சைட்டு காட்ட போகிறோம் உங்களுக்கு. டிடிசி அப்ரூவ்ட் சைட்டுங்க. இங்கேருந்து நாற்பது அடி தடங்க. இந்த நாற்பது அடி தடம் உள்ளே போகிற இந்த மண் தடம் நாற்பது அடி தடம் எல்லா வசதியும் இருக்குங்க. இந்த பில்டிங் தாண்டி உள்ள ஒரு பில்டிங் தெரியுதுங்களா, அதை தாண்டி சைட்டு உங்களுக்கு லே விட்டுட்டு வந்து உங்களுக்கு வீடு இருக்கிற ஏரியா தான் ஃபுல்லாக வீடு நிறைஞ்ச ஏரியாங்க. பாருங்க, உங்களுக்கு எல்லாம் வீடு ஏரியா. இந்த லேஅவுட் தான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. கிழக்கு பார்த்து சைட்டுங்க. முப்பதுக்கு ஐம்பது அடி அகல நீளமுள்ள சைட்டுங்க. முப்பது அடி ரோடு பேஸு, அகலம் நீளம் பார்த்தீங்கன்னா ஐம்பது அடிங்க உங்களுக்கு. கிழக்கு பார்த்து சைட்டு, செம்மண் பூமி உங்களுக்கு. Dtcp அப்ரூவல் சைட்டுங்க. ஒரு சென்ட்டு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் பேசிக்கலாங்க, விலை அனுசரித்து கொடுத்துருவாங்க. பாருங்கள், வீடு எல்லாம் இருக்கிற ஏரியா தான், கொஞ்சம் நல்லா டீசெண்டான ஏரியா தான் உங்களுக்கு. கரண்ட்டு, தண்ணி, அத்திக்கடவு தண்ணி, அதாவது பஞ்சாயத்து தண்ணி உள்ளே இருக்குங்க. இது சாமலாபுரம் பேரூராட்சிக்கு சேர்ந்ததுங்க. நம்பிக்கையோடு வாங்க, சைட் நல்லா இருக்குது. கிழக்கு பார்த்து ரெண்டு சைட் இருக்குது நம்மகிட்ட. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை நேரில் வந்து பாருங்கள். எல்லா வசதியும் இருக்கிற ஏரியாங்க உங்களுக்கு. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் நல்லா இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வீடியோ விசாரித்து பார்த்து, இடத்தோட மார்க்கெட் ரேட் விசாரித்து பார்த்து நல்ல வீடியோஸ் தான் எடுத்து போடுவேன். நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றிங்க.